வணக்கம் நேயர்களே. Vallal Media வலையொலி ஊட ஊடகத்துக்கூடாக நாங்கள் சந்திக்கவிருப்பது அரசியல் விமர்சகரும் தேசிய தமிழ் தேசிய செயற்பாட்டாளருமாகிய இருக்கின்ற பாரிசாலன் அவர்களை. வணக்கம் பாரிசாலன்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக நாங்கள் மீண்டும் சந்திக்கின்றோம் நோர்வேயில் உள்ள பேர்ன் மாநகரில். இந்த தொடர்ச்சியான உங்களுடைய இந்த அரசியல் பயணம், இதற்கூடாக நாங்கள் பல எங்களுடைய சமூகத்தில் பல அவலங்களையும் எங்களுடைய சமூகம் நகர்கின்ற தமிழ் சமூகம் நகர்கின்ற நகர்வையும் உற்று நோக்கி கொண்டு அதில் இருக்கின்ற சிக்கலுக்காக குரல் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். இப்போ அந்த வகையிலே கலைத்துறையை எடுத்தால், அதிலும் குறிப்பாக சினிமா துறையை எடுத்தால், தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அல்லது தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கின்ற மாநிலங்களுடைய திரைப்படங்களாக இருக்கட்டும், தமிழருக்கான திரைப்படங்களாக இல்லாமல் அல்லது தமிழர் விரோத கதைகளையும் கதைக்களங்களையும் அல்லது ஏதாவது ஒரு நாசூக்காகவும் அல்லது வெளிப்படையாக கூட தமிழரை தாக்குகின்ற அல்லது தமிழருடைய உணர்வு நிலையை உருக்குலைக்கின்ற மாதிரியான திரைப்படங்கள் அண்மை காலமாக வந்து கொண்டிருந்தது.
அதிகரிச்சுட்டே இருக்கு.
இப்போது தற்போதும் ஜாட் என்ற ஒரு திரைப்படம் வந்ததாக இருக்கின்றது. அதுவும் ஒரு சர்ச்சையாக போய் கொண்டிருக்கின்றது.
ஆமா,
அது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஜாட் என்ற ஒரு படம் உருவாக்கி இருக்கிறார்கள். ஜாட் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு நன்றாக தெரியும். ஜாட் என்பது சீக்கியர்களுடைய சாதி பெயர். அதாவது சாதி பெயர் என்று சொல்வதை இனம். ஜாட் இனம் அப்படின்னாங்கன்னா அவங்க சீக்கியர்கள்.
என்ன ம்
இப்ப சீக்கியர்கள் என்பது ஒரு மத அடையாளம், அவர்களுக்கு ஒரு மதத்தை ஏற்றிருப்பதால் அவர்கள். ஆனால் அவர்களுடைய இன அடையாளம் என்பது ஜாட்டுகள்.
ம்
ஜாட்ஸ் அப்படின்னா அவர்கள் இனத்தால்.
அது வேற எந்த வட மொழி இனத்தைக்குள்ளேயும் அந்த சொல் வராது.
அது ஆமா, அவர்கள் அவர்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அந்த வரலாறு வந்து நீண்ட நெடிய வரலாறாக இருக்கும்னு வைங்களேன். ஆனா அவர்கள் தங்களை இன இனத்தவர்களாக நாங்கள் ஜாட் இனத்தை சார்ந்தவர்கள்னு சொல்லுவாங்க. அதே போல நாங்கள் எந்த மதம் என்றால் அவர்கள் சீக்கியர்கள் என்று சொல்வார்கள். நாம் பெரும்பான்மையாக அவர்களுடைய அந்த சீக்கிய மதத்துல டர்பன் கட்டுறது, தாடி வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு நம்ம எல்லாரும் அவர்களை சீக்கியர்கள் என்றுதான் நம்ம அறிஞ்சிருப்போம்.
ம்
ஆனா ஜாட் என்றது அந்த இனத்தை குறிக்கும். இதுதான் விஷயம். இப்ப இந்த மக்களை பற்றிய ஒரு படமாகத்தான் இந்த படம் என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இதுல எதிர்த்தரப்பாக தமிழர்களை நிப்பாட்டுறாரு இந்த இயக்குனர்.
ம்
சரி, இந்த இயக்குனர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் ஜாட்டும் இல்ல தமிழரும் இல்ல, அவர் ஒரு தெலுங்கர், ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட. அதுவும் ரொம்ப குறிப்பா நீங்க பாக்கணும்னா அந்த பிரகாசம் டிஸ்ட்ரிக்ட் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஆஹ் பாத்தீங்கன்னா அந்த ஓங்கோல்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த ஓங்கோல் யார் யாரெல்லாம் அங்கிருந்து வந்தாங்கன்னு நமக்கு நல்லா தெரியும். அந்த தமிழகத்தை ஆண்ட ஒரு முதலமைச்சர் க முத்துவேல் கருணாநிதி அவர்களும் அவருடைய குடும்பமும் அவருடைய வம்சாவளிகளும் அவருடைய கிளைகளும் அப்படியே எல்லாம் வந்தது முழுக்க முழுக்க இந்த ஓங்கோல் பகுதியில் இருந்துதான்.
இங்கிருந்து
இந்த ஓங்கோல் பகுதியில இவரும் பிறந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு நபர். இவர்களுக்கு அங்க ஓங்கோல்ல தமிழருக்கு விரோதமாக செயல்படுவதற்கு யாராவது பள்ளி சாலைகளோ பாடசாலைகளோ வச்சு சொல்லிக் கொடுக்குறாங்களா நமக்கு தெரியல. ஆனா எல்லாம் அங்கிருந்து வர அத்தனையும் விஷமாகவும் அங்கிருந்து வரக்கூடிய அத்தனையும் தமிழர்கள் மீது நஞ்சை கேட்கக்கூடிய நபர்களுமா தான் இருக்கிறாங்க. அப்படிதான் நஞ்சை கேட்கும் நபராக பாம்பு பாக்குறதுக்கும் பாம்பு மாதிரி தான் இருக்காப்புல, அப்படியே ஆடிட்டு தான் வராப்புல. அது என்ன மது போதையில அப்படி ஆடுறதா சொல்றாங்க, ஆனா வந்து பாம்பு போலதான் ஆடுறாரு அவரு. அப்படி வந்துட்டு ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காரு. அது படத்தை எடுத்து வச்சிருக்காருன்னு சொல்றதை விட கக்கி வச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா வன்மத்தை கக்கவெல்லாம் முடியும், எடுக்க முடியாதுல்ல. வன்மத்தை கக்கி எழுத்துற படம் தான் இந்த படம். இதுல அது அதோடைய காட்சிகள் தான் பார்க்க முடிஞ்சது.
உங்களுக்கு அந்த படத்தை பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது
ஏன்னா நார்வே அளவுக்கு நார்வேல அந்த படம் வரல, அதனால நம்மளால பார்க்க முடியல.
வரல.
அங்க இருந்திருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு அந்த இது மூலியமா முறைகேடா அந்த வரும்ல, அதுல பார்த்திருக்கலாம். ஆனா அதுக்கான வாய்ப்பும் இங்க இல்லை. ஏன்னா நமக்கு அந்த இணையதள இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. ஸோ இதுதான் இங்க நம்ம புரிஞ்சுக்கிறது. இப்ப இந்த படத்துல என்னென்ன இடத்துல இவர்கள் ரொம்ப தவறாக சித்தரிச்சார்கள்ங்கிறத நம்ம பார்க்கணும். முதல்ல தமிழர்களுடைய போராட்டத்தை வந்து இவர்கள் முழுக்க முழுக்க தவறாக கட்டமைக்கிறார்கள். அது ஒரு விடுதலை போராட்டமாக நடந்த ஒரு நிகழ்வு. அந்த விடுதலை போராட்டத்தை தொடங்கி வைத்தது யார் என்றும் நம்ம இந்த இந்த இடத்துல நம்ம பேசணும். அடிப்படையில் இந்த விடுதலை போராட்டத்தை தொடங்கியதே இந்திய அரசு தான். அப்ப இது தீவிரவாதம் நீ சொன்னீங்கன்னா இந்தியா தான் அந்த தீவிரவாதத்தை தொடங்கி வச்சது. நீ இதை விமர்சிக்க தொடங்கினால் இந்த விமர்சனத்துக்கு உரிய முதல் நபர் யார் என்றால், அந்த பிழையை செய்த முதல் நபர் யார் என்றால் இந்திய அரசு தான்.
இந்திய அரசு
இந்திய அரசு தான் ஆயுதம் கொடுத்தது. இந்திய அரசு தான் இப்படி இப்படி சண்டை போடுங்க, அங்க போய் சண்டை போடுங்க, உனக்கு சண்டை போட தெரியலையா வா பயிற்சி நான் கொடுக்குறேன், இந்த இந்திய ராணுவம் எப்படி சண்டை போடுகிறதோ பார் அப்படின்னு சொல்லி இந்திய ராணுவத்தை வைத்து பயிற்சி கொடுத்து தான் இந்த சண்டைகள் எல்லாம் நடந்து ஏறியது. அப்ப இது இந்த ஒரு வரலாறு வந்து ரொம்ப சென்சிட்டிவான இடம். இந்த சென்சிட்டிவான வரலாறு வந்து ஒரு சினிமாக்குள்ள கொண்டு வரோம் அப்படின்னா அதை ஒரு முறைப்படி அந்த வரலாறு என்ன, எப்படி இவர்களுக்கு ஆயுதம் போனது, யாரும் வந்து அங்க ஆயுதத்தை வந்து தானா உட்கார்ந்து செய்யல, மாறாக இந்திய அரசு தான், இந்திய ராணுவம் தான் அங்க ஆயுதம் கொடுத்தது. அப்ப தீவிரவாதத்தை இந்தியா வளர்த்ததா? தீவிரவாத செயலுக்கு இந்தியா துணை போனதா? இப்ப நம்ம சொல்றோம் பாகிஸ்தான் தீவிரவாதிகளை வளர்க்கிறது, கேட்டா தீவிரவாதிகளுக்கெல்லாம் பாகிஸ்தான் பயிற்சி கொடுக்கிறது நம்ம சொல்றோம். இதுதான் ஆயுதம் கொடுக்குறது பயிற்சி கொடுக்குதுன்னு சொல்றோம், வழி நடத்துதுன்ட்டு.
ஆயுதம் ஆயுதம் கொடுக்கிறது, பயிற்சி கொடுக்கிறது, வழி நடத்துகிறதுன்னு சொல்லி
அப்ப பாகிஸ்தானை நம்ம கழுவி கழுவி ஊத்துறோம். உலக நாடுகள் மத்தியில பாகிஸ்தானுக்கு ஒரு மதிப்பு இல்லை. இப்ப இதே மாதிரியான தவறைத்தான் இந்தியா இலங்கையில செஞ்சுதா? அப்படிதான் நீங்க சொல்ல வரீங்க. இல்லைங்க, இலங்கையில இந்தியா அதை செய்யலைன்னா அப்ப அவர்களுக்கு அங்க பயிற்சி கொடுத்து அனுப்பிய அத்தனை இயக்கங்களும் விடுதலை போராட்ட இயக்கங்களா தான் இருக்க முடியும்.
கட்டாயமா.
அது தீவிரவாத இயக்கமா இருக்க முடியாதுல்ல. அப்ப ஏதாவது ஒண்ணு ஒத்துக்கோ, ஆஹ் இவங்களும் தீவிரவாதிங்க, ஆமாங்க இந்தியா தீவிரவாதத்தை வளர்த்த நாடுங்க சொல்லு, ஒத்துக்கிறோம்.
அப்ப அதற்கு அதற்கு
அப்ப இவங்க தீவிரவாதத்தை வளர்க்கலையா, ஆனா இவங்க தான் பயிற்சி கொடுப்பாங்களா, ஆனா அப்படி அந்த பக்கம் போயிட்டாங்கன்னா அவங்க தீவிரவாதிகளாம். இப்ப புரியுதுங்களா எந்த மாதிரியான ஒரு பொய் முகங்களை இவர்கள் காட்டி கொண்டிருக்கிறார்கள்னு. அப்ப நான் என்ன சொல்றேன், அது ஒரு விடுதலை போராட்டம். அந்த விடுதலை போராட்டம் ஆரம்பத்தில் இந்தியாவுக்கு தேவைப்பட்டது. இடைக்காலகட்டத்தில் இந்தியா தனது முடிவுகளை மாற்றிக்கொண்டு அந்த விடுதலை போராட்டம் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. தேவையில்லைன்னு நினைக்கும் போது திரும்ப அவர்கள் அங்க ஒரு அழிவை ஏற்படுத்துகிறார்கள். அந்த அழிவை ஏற்றுக்கொள்ள மறுத்த அந்த மண்ணின் மைந்தர்கள் அதற்கு எதிரான ஒரு போர்க்கொடியை தூக்குகிறார்கள். அதனால் சில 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 முரண்களும் சில சில பிரச்சனைகளும் அது ஒரு நீண்ட நெடிய வரலாறாக போகிறது. அந்த வரலாறை பேசுவதென்றால் அது பல மணி நேரங்கள் ஆகும். ஆனால் அது ஒரு சுதந்திர போராட்டத்திற்கான ஒரு விஷயம்தான். அதை நீங்கள் உங்கள் படத்தில் காட்சிப்படுத்துறதுல யாருக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா அதை எவ்வாறு படுத்தணும்னு இருக்குது. அதை அவர்கள் மிக கெட்டவர்கள் போலவும், அவர்கள் வந்து இந்த போதை வஸ்துக்கள் எல்லாம் கடத்துபவர்கள் போலவும், அவங்க ஒரு பெரும் காட்டுமிராண்டி கூட்டம் போலவும் அந்த படத்துல நீங்க கதையை இது பண்றீங்க.
அவர்கள் தங்களுடைய வன்மத்தை தங்களுடைய கற்பனையை கலந்து இப்படியாக
வன்மத்தை வன்மமாகவே காட்டுகிறார்கள். அதுல கற்பனையும் இல்ல, ஒண்ணும் இல்ல, வன்மம் முழுக்க அந்த வன்மத்தை அவங்க வைக்கிறாங்க.
காட்டுகிறார்கள்.
அதுல இப்ப நீங்க வந்து இந்த விடுதலை போராட்டத்தை மட்டும் இவர்கள் இழிவுபடுத்தணுங்கிற நோக்கத்தோட அவங்க செயல்படல, மாறாக ஒட்டுமொத்த தமிழர் இனத்தையும் அசிங்கப்படுத்துகிறார்கள். இதை பாருங்க, அந்த விடுதலை போராட்டத்துல இருக்கக்கூடிய ஆயுதம் ஏந்திய நபர்களை இவர்கள் கொச்சைப்படுத்துறாங்க அப்படின்னா நம்ம அதை வேற மாதிரி விமர்சிக்கலாம். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த படத்துல ஒரு பெண் கதாபாத்திரம் வருது, இந்த ரெஜினா அப்படின்னு சொல்லி ஒரு நடிகை, அவங்க தான் நடிச்சிருக்காங்க.
ம்
அவங்க தமிழ் பெண்ணா, அவங்க தமிழ் பொண்ணா. அந்த தமிழ் பொண்ணு ஒரு காவல் பெண் காவல்துறை அதிகாரியை வந்து நிர்வாணப்படுத்தி அசிங்கப்படுத்துற மாதிரி இந்த படத்துல காட்சி வருது. அதை இந்த காட்சியில அது வரைக்கும் தெலுங்கு படம் இது, நல்லா கவனிங்க. இந்த படத்துல முழுக்க நிறைய இடங்கள்ல தெலுங்குல தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பெண் அதிகாரியை நிர்வாணப்படுத்தி அவங்க அசிங்கப்படுத்துறாங்க ஒரு பெண். அப்ப மட்டும் அவங்க தமிழ்ல பேசுறாங்க. இங்க என்ன நோக்கம்?
அப்ப தமிழர் பிம்பமாக கட்டியமைக்கிற,
அப்ப இதை பார்க்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் தமிழர்கள் மீது என்ன மாதிரியான அபிப்பிராயம் உருவாகும்? ஏன்னா இது வட இந்தியாவை மையப்படுத்தி தான் ஜாட்னு சொல்லி அந்த பேரை வைத்து சீக்கியர்களை மையப்படுத்தி தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல அங்க பார்க்கக்கூடியவர்களுக்கு தமிழர்கள் மீது என்ன மாதிரியான மதிப்பு வரும்? அப்போ ஒரு ஒட்டுமொத்த தேசிய இனத்தையுமே நீங்க இவ்வளவு கொச்சையா இந்த படத்துல காட்டுறீங்க. இது வந்து சென்சார் போர்டுகள்லாம் கடந்து இந்த படம் வருது.
அப்ப தலைமையில் இருக்கின்ற
அப்ப இது ஒரு ப்ரொபகண்டா படம். இது ப்ரொபகண்டா. இது வந்து முழுக்க முழுக்க தமிழர்கள் மீது ஒரு வெறுப்பு உணர்வை கட்டமைப்பதற்காக திட்டமிட்டு உருவாக்கப்பட்டு இந்த படம் வியாபாரத்திலும் படுதோல்வி. இப்ப இது பாத்தீங்கன்னா படுதோல்வி அடைஞ்சிருக்கு இந்த படத்தை. ஏன்னா பார்க்கும்போதே தெரியும் அல்லவா, இது அது நல்லா இல்லாத படம்ங்கிறனால அது தோல்வி அடைஞ்சிருச்சு.
ஆமாம்,
இப்ப இந்த படம் ஃபிளாப். ஆனாலும் இந்த படம் வன்மத்தையும் தவறான சிந்தனையையும் தமிழர்கள் மீது ஒரு வெறுப்பையும் உமிழ்ந்திருக்கிறது. அதுல அந்த காட்சியா நமக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரி கோபமா தான் வருது. அது ஒரு அது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பட்டு புடவை போல ஒரு புடவையை கட்டி கொண்டு, அது தமிழ் பெண்கள் உடுத்துவது போல ஒரு உடை உடுத்திட்டு தமிழ்ல பேசிட்டு ஒரு பெண் காவல்துறை அதிகாரியை வந்து மானபங்கப்படுத்துற மாதிரி ஒரு காட்சியை ஒரு தமிழ் பெண், அதுவும் தமிழ் ஆண் கூட இல்ல, பெண் செய்வது போல காட்டுவது தமிழ் பெண்களுக்கு எந்த ஈவு இரக்கமும் அல்ல அப்படிங்கிறத நீ
எப்பொழுதும் அவர்கள் நிர்மாண மாணவர்கள் மலத்துக்குரியவர்களாக இழிவு நிலையில வச்சு பார்க்கிற ஒரு கட்டம்
உம் அப்படிங்கிற ஒரு உளவியல். அது மட்டும் இல்லாம அதையும் தாண்டி இவர்கள் தேவையில்லாம ஒரு ஒரு விஷயம் உருவாக்க பாக்குறாங்க. அதாவது என்னன்னா, இன்னைக்கு நம்ம ஒரு இனப்படுகொலைக்கு உள்ளாகிய சமூகம், நம்ம இனப்படுகொலைக்கு உள்ளாகும் பொழுது நம் பெண்களுக்கு அங்கு இலங்கையில் என்ன நடந்தது, ஈழத்தில் என்ன நடந்ததுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவர்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், அவர்கள் பாலியல் வல்லுணர்வுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். கர்ப்பிணி பெண்களும் அதற்கு விதிவிலக்கு இல்லை, விடுவிக்கப்படல. சிறு குழந்தை பெண்களும், வயதுக்கு வராத சிறு பெண்களும் அதற்கு விதிவிலக்காக விடப்படல. நமக்கு அதுக்கான ஆயிரக்கணக்கான ஆதாரங்கள் புகைப்படங்களாக உலகம் அறிஞ்சது.
அனைத்தும் உலகம் அறிந்தது.
அப்ப இவ்வளோ ஒரு பெரிய கொடுமையை இந்த சமூகம் தாங்கி வந்திருக்கு. இந்த கொடுமை நிறைந்த சமூகத்தை நீங்க எப்படி காமிக்கிறீங்க? எப்படி காமிக்கிறீங்கன்னா அவங்களை அவ்வாறு செய்தது ஒன்றும் தவறில்லை, அந்த பெண்கள் எப்படிப்பட்டவர்கள் பார் அப்படிங்கறதான் நோக்கம்.
ஆனால் அவர்களுக்கு தெரியாத பெண்கள் எவ்வளவு சமத்துவமாகவும் நேர்மையாகவும் வீரத்தோடும் இருந்தார்கள்.
தமிழ் பெண்கள் போன்று இனி இனிய பெண்கள், தமிழ் பெண்கள் போன்று அடுத்தவரை மதிக்கக்கூடிய பெண்கள், தமிழ் பெண்கள் போடு ஒரு ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய பெண்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்களா என்று ஆய்வுதான் செய்து கொண்டு வர வேண்டும். அந்த அளவுக்கு குடும்பத்தை நேசிக்கக்கூடியவர்களாக, ஒரு ஒரு தாய்மைக்கான ஒரு இலக்கணமாக வாழக்கூடியவர்கள் தான் தமிழ் பெண்கள். ஆனா அந்த தமிழ் பெண்களை ஒரு சக பெண், அந்த சக பெண்ணை நிர்வாணப்படுத்தி அவள் அது அதுதான் ஒரு ஒரு ரேப் சீன் போல அதை காட்டியிருப்பாங்க. அதை
அப்படி என்றால் இயக்குனர் அந்த படைப்பாளிகளும் நிர்வாணத்தை பார்க்க துடிக்கின்றவர்களாக இருக்கின்றார்களோ தெரியாது.
அது ஆபாச கூட்டம் தானே, ஆபாச கூட்டம், ஒரு வெறிநாய் கூட்டம். அந்த வெறிநாய் கூட்டம் தான் இந்த படத்தை எடுத்திருக்கு. அதுவும் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு சமூகத்தை தவறானவர்கள் போல சித்தரித்து இவர்களுக்கு எப்படி எடுக்கிறதுக்கு எப்படி மனசு வந்ததுன்னு தெரியல. பாதிப்படைந்தவர்கள் தமிழர்கள், பாதிப்படைந்தது தமிழ் பெண்கள். ஆனா அந்த தமிழ் பெண்களை நீங்க கெட்டவர்கள் போல, வில்லை தவறானவர்கள் போல நீங்க சித்தரிக்கிறீங்கன்னா கொஞ்சமாவது அறம் வேண்டாமா? கொஞ்சமாவது உன்னுடைய தாய்ப்பால் குடித்த அந்த உன்னுடைய ஒரு ஒரு பெண்ணிடம் இருந்தா தாய்ப்பால் குடிச்சா நீ வளர்ந்திருப்ப. இல்ல ஏதாவது மூத்திரத்தை குடிச்சு நீ வளர்ந்தியா? எனக்கு புரியல. ஒரு தாய்ப்பால் குடிச்சிருப்பில, ஒரு இது ஒரு ஒட்டுமொத்த பெண்களுக்கும் நீ செய்யற அநீதி இல்லையா?
கட்டாயம்
ஒரு ஒரு அவல நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள், இன்னும் பாதிப்பு அடைந்த பெண்கள் இன்னும் இருக்கிறாங்க. இந்த இதுல சிறு வயதில் கற்பழிக்கப்பட்டு இன்றளவும் பெண்களுக்கு புத்தி பேதலிச்ச பெண்களாக பல பெண்கள் ஈழத்தில் இருக்கிறார்கள்.
உளவியல் பாதிப்போடு பெரிய
இதெல்லாம் எங்க பாக்குறானுங்களா என்னன்னு தெரியல.
எந்த ஒரு ஆய்வு நோக்கம் இல்லாமல் அவர்கள் தங்களுக்கு தெரியாத விஷயத்தை ஆய்வு செய்தாவது அதுல அறிந்தாவது செய்யும்.
இல்ல இது இதை ஆய்வு செய்யாமல் அப்படின்லாம் நீங்க எடுத்திருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அவங்களுடைய கொடியை காட்ட முடிகிறது, அவர்களுடைய லட்சணம் எல்லாத்தையுமே உங்களை நீங்க பார்த்துட்டு தான் இப்ப பண்றீங்க, யூனிஃபார்ம் எல்லாம் காட்டுறீங்க, எல்லாம் எல்லாம் ஆஹ் அப்ப திட்டமிட்டே ஒரு வக்கிரம், அதாவது சிங்கள இராணுவத்திற்கு இருந்த வக்கிரத்தை விட இவர்களுக்கு ஒரு வக்கிரம் அதிகப்படியா இருக்கு போல.
அது இனமானத்தை சீரழித்து காட்டுகிறேன், படைப்பு கூடாது, என்னுடைய படைப்பு கூடாது சீரழித்து காட்டுகிறேன் அந்த மாதிரி.
அந்த வக்கிரத்தை அங்க சிங்கள இராணுவம் ஆயுதத்தை கொண்டு வெறியை தீர்த்து கொண்டது. இது இதுகிட்ட ஒரு கேமராங்கிற ஒரு ஆயுதத்தை வச்சுட்டு இந்த வக்கிரத்தை இதுகள் தீர்த்து கொண்டு இருக்கிறது. இவங்களுக்குலாம் நல்ல சாவே வராது. நான் இப்படிதான் சொல்ல முடியும், இவங்களுக்குலாம் நல்ல சாவே வராது, நீ நாசமா போவ.
இதற்கு எதிரான இதற்கு எதிரான செயலாற்று அல்லது அரசினுடைய நடவடிக்கைகள் என்ன இருக்க வேண்டும் அல்லது எப்படி இது அணுக வேண்டும்?
இது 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 என்னன்னாங்க, இது ஒரு அரசு தமிழகத்துல ஒரு படம் வருகிறது, அது முழுக்க முழுக்க தமிழர்களோட உணர்வை அஹ் புண்படுத்தும் விதமாக ஒரு படம் வருது அப்படின்னா அதற்கு ஒரு அரசு ஒரு தடை விதிக்கணும். ஒரு இது இது இல்ல, இது தப்பா இருக்கு, இங்க வந்து கலவரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இது வந்து தமிழர்களுக்கு எதிராக இருக்கிறனால தமிழர்கள் உணர்வு புண்பட்டு அவர்கள் ஏதாவது ஒரு சட்டவிரோத செயலில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பாயிரும், அதனால இதை செய்யாதீங்க, இந்த மாதிரி படத்தை போட்டு உணர்வுகளை புண்படுத்தாதீர்கள்னு சொல்றதுக்கு ஒரு அரசாங்கம் இருக்கணும்ல, இருக்கா? இந்த படம் வருது, அந்த படத்தை தேட்டர்ல ரிலீஸ் பண்றாங்க, எந்த தேட்டர் ஓனருக்கும் இந்த படம் படம் தப்பா இருக்குன்னு புரிய மாட்டேங்குதா? நம்ம பார்க்கும்போதே அவ்வளவு கோபம் வருது, அவ்வளவு என்னடா இவ்வளவு ஒரு விரக்தி போக்கு தான் வருது. கோபம்ங்கிற கருதை விட விரக்தி போக்கு, என்ன பாவம் செஞ்சோம் தமிழனா பிறப்பதற்குங்கிற ஒரு விரக்தி எங்களை நமக்கு வருது.
தப்பு செய்யல நம்ம, ஆனா தப்பு செய்யாமலே நம்ம இந்த பழிகளை சுமக்கணுங்கிற அளவுக்கு நம்ம இழிவானவர்களா? தமிழ் சமூகமே இழிவான சமூகமா?
அந்த அளவுக்கு நமக்கு எம்மை பாதுகாப்பதற்கான தலைமை இல்லாத ஒரு தத்தளிக்கின்ற இனமாக மாறிவிட்டோம்.
அதுதான் மாறிவிட்டோம்.
அந்த
நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தமிழக அரசுலயும் ஆள் இல்ல, உலக ஜனநாயக மதத்திலையும் நமக்கு எந்த ஒரு தீர்வும் கிடையாது. த பொய்யான ஒரு இதை வைக்கிறாங்க. அது அது பாத்தீங்கன்னா அதுல முழுக்க முழுக்க வந்து எல்லாம் மக்கள் எல்லாரையும் கொலை செய்வது போலவும், அது ஒரு ஊரை அழிப்பது போலவும் எல்லாம் காட்டி நமக்கான ஒரு விடுதலை போராட்டத்தை எல்லாத்தையும் படும் பயங்கரமாக கொச்சைப்படுத்தி இந்த படத்தை காட்டி எடுத்து அவர்களுக்கு அதுல ஒரு சந்தோஷம் அப்படின்னா, இதுதான் சொல்றேன், மனிதம் செத்து விட்டது. இங்க இப்ப வாழக்கூடிய இது மாதிரி இந்த படம் எடுக்கக்கூடியவர்கள்லாம் பிணங்கள். அந்த பிணங்களிலும் உடனே இறந்த பிணங்கள் அல்ல, அழுகி புழு பூத்து மலநாற்றம் அடிக்கக்கூடிய பிணங்கள் இவைகள் எல்லாம். இந்த பிணங்கள் நடமாடி கொண்டிருக்கிறது. ஜாம்பின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஜாம்பி பிணக்கூட்டம் இவைகள். இந்த பிணக்கூட்டங்களுக்கு மனிதர்களை பார்த்தால் வெறுப்பு போல அப்படிதான் அவர்கள் நடந்துக்கிறாங்க.
அதான் எங்களுக்கு ஆத்திரத்தை எங்களுக்கு கோபத்தை ஊட்டுற அளவுக்கான இவ்வளவு சம்பவங்கள் அல்லது இப்படியான முன்னெடுப்புகள் நடந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டினுடைய கலைத்துறை சினிமாத்துறை சார்ந்தவர்களுடைய செயற்பாடும் இதற்கு எதிரான சில நடவடிக்கைகளுக்காக தாங்கள் உயர்ந்தெழ வேண்டிய ஒரு கட்டம் இருக்கிறது.
அதுல அதுல அடிப்படையில ஒரு விஷயம் சொல்லணும். இந்த படங்கள் எல்லாம் வந்து திரைக்கு வந்ததுக்கு பின்புதான் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா நாங்கள் ஒரு சாமானியர்களாக இருக்கிறோம், நமக்கு அந்த உணர்வு இருக்கு, அதை தடுப்பதற்கான முயற்சிகள் நம்ம எடுக்க முடியும். ஆனா இது படம் திரையரங்கிற்கு வந்ததுக்கு பின்புதான் இப்ப தவறாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு நமக்கு தெரிய வருது. ஆனா எத்தனையோ இனமான தமிழர்கள் இந்த தமிழ் சமூகத்தில் இருக்கிறோம். அதுல திரைத்துறையில ஒரு ஆஹ் ஆதிக்கம் பெற்ற இல்ல திரைத்துறையில ஒரு நிபுணத்துவம் பெற்ற தமிழர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த செய்தி உங்களுக்கு கண்டிப்பா கசிஞ்சிருக்கும். ஏன்னா அது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கிறதா இருக்கட்டும், அதுல வந்து இந்த மாதிரி காட்சிப்படுத்துறாங்க, இந்த மாதிரி தமிழர்களை தவறாக சித்தரிக்கிறார்கள்ங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யாராவது ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தயவு செய்து இந்த மாதிரி தகவல் நாளைக்கு வருங்காலத்துல உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா என் போன்ற தமிழ் தேசிய உணர்வாளரிடம் முதல்ல கொஞ்சம் பகிர்ந்து விடுங்க.
கட்டாயம்
இப்படி ஒண்ணு நடக்குதுங்க, இது உங்களுக்கு தெரியுமா?
அவர்களும் எதிர்வினையாற்றுவது மிக முக்கியம்தானே.
ஆஹ் நீங்க நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு தகவல் எங்களுக்கு நீங்க அனுப்புனீங்க, இந்த மாதிரி இப்படி நடக்குது, இந்த மாதிரி தமிழர்களை தவறா இந்த படத்துல சித்தரிக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதை நீங்க எங்களுக்கு அனுப்புங்க. நாங்க ஒரு ஒரு நீதிமன்றத்தை நாடியோ ஒரு வழக்கை போட்டோ அந்த படத்துக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி தடுக்கலாம். இதை நீங்க அப்ப அப்ப அந்த நெருக்கடி ஏற்படும் பொழுதுதான் இந்த மாதிரியான படம் எடுப்பவர்கள் தமிழர்களை நாம் வந்து வஞ்சித்து படம் எடுத்தால் அவர்கள் நமக்கு எதிராக செயலாற்றுவார்கள்ங்கிற ஒரு பயத்தையும் அச்சத்தையும் விதைத்தால் மட்டும்தான் நம் இனத்தை நாம் பாதுகாக்க முடியும். இல்லைன்னா இந்த உளவியல் சிக்கல்ல மாட்டி நாளை நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி படங்களை, இந்த வக்கர படங்களை பார்த்து மூளையில் ஏற்றிக்கொண்ட படிப்பறிவில்லாத அப்பாவிகள் இருக்கலாம், இல்ல பாமரர்கள் இருக்கலாம்.
பாமரர்கள்
அவங்க தமிழர்களை மிக தவறாக என்ன கூடும்.
நாங்கள் இப்படித்தான் ஆக்கும் என்று யோசிக்கக்கூடும்.
நாளை பின்ன நாளை பின்ன ஏதாவது ஒரு தமிழ் பெண் அந்த பகுதியில போய் சென்று மாட்டிக்கொண்டால் அவர்கள் என்ன செய்வார்கள், அவர்களுக்கு என்ன மாதிரியான ஆபத்து வரும், இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒரு பேர் ஆபத்து நமக்கு.
உலகம் முழுக்க தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுல மிக தவறான மனிதர்கள் போல தமிழர்களை இவர்கள் சித்தரித்து படம் எடுத்தால் அது நம்மை பெரிய அளவு பாதிக்கும்.
அவர்கள் எண்ணம் எப்படியோ செயலும் அப்படித்தானே இருக்கும்.
அப்ப தயவு செய்து தமிழர்களை இதை வந்து சாதாரணமாக கடந்து போகக்கூடாது. இந்த மாதிரியான படங்களை தூற்றுங்கள். இந்த மாதிரியான படங்களை எடுப்பதற்கு அடுத்தவர்கள் அஞ்சும் விதமாக நடந்து கொள்ளுங்கள். இதுதான் நம்ம சொல்றோம் மக்கள் மத்தியில.
அத்துடன் நமது கலைஞர்களும் என்ன மாதிரியான படைப்பென்று அறிந்து அதிலே ஈடுபட முயலவும் வேண்டும். அதற்கு நாங்களும் துணை போகாத அளவுக்கு இருக்கவும் வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த ஒரு கவனத்தோட நம்ம செயல்படணுங்கிறத நம்ம சொல்றோம்.
அந்த வகையிலே தமிழ்நாட்டினுடைய மக்களும் தனி தனிப்பட்டவர்களாக தனித்துவமாக ஒவ்வொரு தனி மனிதனும் தனி அமைப்புகளும் அரசு அமைப்புகளும் இப்படியான சீரழிவுக்கு எதிராக செயலாற்ற வேண்டும். எதிர்வரும் காலங்களில் உங்கள் போன்ற அனைவருடைய கருத்துக்களும் அதற்காக இந்த குரல் உங்களுடைய குரல் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், சிந்திச்சு செயற்பட வேண்டும். அது கூட எங்களுக்கான வெற்றிகள் அல்லது எங்களுக்குரியான ஏதோ ஒரு நல்ல பக்கங்கள் உருவாக வேண்டும் என்ற ஒரு ஆதங்கத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. நன்றி பாரிசாலன்.
நன்றி.